ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். Feb-14 தேதி நாளைய தினம் மாசி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. ஒரு கைப்பிடி பச்சரிசி அப்புறம் மஞ்சள் வைத்து மறக்காமல் இதை செஞ்சிடுங்க. பலவிதமான நன்மைகள் உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேரும், செல்வங்கள் தானாக சேரும். பொதுவாக ஒரு மாதத்தில் வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமைகளும் சிறப்பு தான். அந்த எல்லா வெள்ளிக்கிழமைகளும் மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம பூஜை செய்யும்போது நாம் எதை நினச்சி பூஜை செய்கிறோமோ அந்த விஷயம் கட்டாயம் நடக்கும். வீட்டுக்குள்ளே லட்சுமி கடாட்சம் அதிகமானாலே எல்லா செல்வங்களும் தானாக தேடி வரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஒரு வெள்ளிக்கிழமை எந்தெந்த மாதங்களில் வருதோ அதுக்கு தனி சிறப்பு உண்டு. ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமைன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அதில் ஒரு முக்கியமான வெள்ளிக்கிழமை தான் மாசி வெள்ளிக்கிழமை. இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விசேஷ தினங்கள் வரும். மாசி அமாவாசை, மாசி மகம், மகா சிவராத்திரி, மாசி பௌர்ணமின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஒரு மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு ஒரு வெள்ளிக்கிழமைகளும் சக்தி வாய்ந்த தினங்கள் தான். அதிர்ஷ்டவசமாக இந்த வருடம் மாசி மாதம் நமக்கு மொத்தமாக 5 வெள்ளிக்கிழமைகள் வருது. இந்த 5 வெள்ளிக்கிழமைகளுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள். இந்த 5 வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு ஒரு பூஜை முறைகளுக்கும் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. அதில் ஒரு முக்கியமான பூஜை முறையை தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறையை, பரிகார முறையை Feb-14 தேதி மாசி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை செய்யலாம். ஒருவேளை அன்றைய தினம் செய்ய தவற விட்டவங்க அடுத்து வரக்கூடிய இரண்டாவது அல்லது மூன்றாவது மாசி வெள்ளிக்கிழமை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மொத்தமாக இரண்டே இரண்டு பொருட்கள் தான். அதில் முதல் பொருள் முக்கியமான பொருள் ஒரே ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி. பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். ஒரு வீட்டில் எந்த பொருள் வேணால் குறையலாம், அரிசி மட்டும் குறையவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது பச்சரிசியாக இருந்தாலும் சரி, எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, அரிசி அப்படின்னு சொன்னாலே அதில் மகாலட்சுமி தாயார் வாசம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. அடுத்து ஒரு முக்கியமான பொருள் ஒரே ஒரு குண்டு மஞ்சள். ஒருவேளை குண்டு மஞ்சள் உங்ககிட்ட இல்லைன்னா கிழங்கு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லி, இல்லை விரலி மஞ்சள்னு சொல்லி என்ன மஞ்சள் இருக்கோ அதை பயன்படுத்திக்கலாம். மஞ்சள் அப்படிங்கிறது மங்களகரமான ஒரு பொருள். மங்களகரமான பொருள் மட்டும் கிடையாது, மகாலட்சுமி தாயாரோட மறு உருவமே இந்த மஞ்சள் தான். மங்களகரத்தோட மறு உருவமாக இருக்கக்கூடிய மஞ்சளில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. இந்த 2 பொருட்களை வைத்து வெள்ளிக்கிழமை மாலை ஒரு 6:30 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். சின்னதாக ஒரே ஒரு கிண்ணமோ இல்லை நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரே ஒரு அகல் விளக்கு கூட எடுத்துக்கலாம். அந்த அகல் விளக்கில் கிண்ணத்தில் அது நிரம்புற அளவுக்கு பச்சரிசியை பரப்பி வச்சுட்டு அது மேலே ஒரே ஒரு குண்டு மஞ்சளாக வைக்கணும். குண்டு மஞ்சள் இல்லாதவங்க என்ன மஞ்சள் வைக்கிறீங்களோ அதை பயன்படுத்திக்கோங்க.
இப்போ அந்த பச்சரிசி இருக்குல்ல, அது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் சொல்லியிருந்தோம். அதனால் மகாலட்சுமி தாயார் தானாகவே வந்து அமர்ந்துடுவாங்க. கூடவே அந்த குண்டு மஞ்சள் வைக்கிறோம்ல, அது மகாலட்சுமியோட மறு உருவம்னு சொல்லியிருந்தோம். இப்போ மகாலட்சுமியே வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த பச்சரிசி மேலே உட்காராதான் இந்த அமைப்புக்கான அர்த்தமே. இது அப்படியே உங்கள் வீட்டோட பூஜை அறையில் மாலை ஒரு 6:30 7 மணிக்கு மேலே விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தயார் செய்யணும். தயார் செய்து அந்த நேரத்தில் முதல்ல விநாயகர் மனசார வேண்டிக்கோங்க. அடுத்ததாக குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு கடைசியாக மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டிக்கணும். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றின்னு குறைந்தது 9 முறை, அதிகபட்சம் 108 முறை, உங்களால் எவ்வளோ முறை சொல்ல முடியுதோ அவ்வளோ முறை மகாலட்சுமி தாயாரை மனசார வேண்டிக்கோங்க. அந்த நேரத்தில் மகாலட்சுமி தாயாரோட பாடல்கள் ஏதாவது படிக்கணும்னாலும் தாராளமாக படிக்கலாம். இல்லைனா அந்த பாடல்களை ஒலிக்க விட்டு கேட்குறதும் கூடுதல் சிறப்பு தான். சரி, இப்போ மாசி வெள்ளிக்கிழமை இதை தயார் செய்து பூஜை அறையில் வச்சுட்டீங்க. இது மூலயமா என்ன நடக்கும்னா, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த அரிசி மேலே அந்த மஞ்சள் உருவத்தில் மகாலட்சுமி தாயார் வந்து அமர்ந்துடுவாங்க. மகாலட்சுமி தாயாரோட மந்திரங்களை சொல்லி நீங்கள் மகாலட்சுமி தாயார்கிட்ட என்ன கேட்குறீங்களோ அதை உங்களுக்கு வாரி கொடுத்துருவாங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த அரிசியையும் மஞ்சளையும் என்ன செய்யணுங்கிறது ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமை, அதை முதல் வெள்ளிக்கிழமை வைத்தாலும் சரி, இரண்டாவது வெள்ளிக்கிழமை, மூணாவது வெள்ளிக்கிழமைன்னு எந்த வெள்ளிக்கிழமை வைத்தாலும் சரி, விளக்கேற்றி வச்சுட்டு மாலை ஒரு 6:30 மணிக்கு மேலே இந்த அரிசி மேலே மஞ்சளை வைக்கிறீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு முழுக்க, அதாவது சனிக்கிழமை விடிகிற வரைக்கும் பூஜை அறையில் இந்த அமைப்பு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் இருக்குல்ல, நீங்கள் என்ன மஞ்சள் வைத்து பூஜை செஞ்சாலும் சரி, அந்த மஞ்சளை மட்டும் எடுத்து பத்திரப்படுத்தி உங்கள் வீட்டில் பீரோ, லாக்கர், கல்லாப்பெட்டின்னு இது மாதிரி பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கலாம். அந்த அரிசியை கால்பட இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா மொட்டை மாடிக்கு வரக்கூடிய காக்கை குருவிக்கு போட்டாலே அதுவே பெரிய பாக்கியம்தான். பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையான பரிகாரம் மாதிரி தெரியும். மாசி மாதத்தில் வரக்கூடிய 5 வெள்ளிக்கிழமையில் முதல் வெள்ளிக்கிழமை இதை மறக்காமல் செஞ்சிடுங்க. பெரிய பாக்கியம் உங்களுக்கு வந்து சேரும். லட்சுமி கடாட்சம் வீட்டில் அதிகமாகும். அது மூலயமா எல்லா விதமான செல்வங்களும் உங்களை தேடி வரும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.